துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான், கக்குவான்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்துகிறது நினைத்து, தைரியப்படுத்துகிறது நினைத்து, கர்த்தர் பேரில் நம்பிக்கையை பெருக பண்ணுகிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல ஆரம்பத்துல சொல்லப்படுகிறது, அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆஸ்தியை கக்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஸ்தியை என்ன செய்திருக்கிறதாம்? விழுங்கி இருக்கிறான். யார்? அவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆஸ்தியை சத்துருவானவன் விழுங்கி இருக்கிறானா? இன்னைக்கு அநேகருடைய ஆரோக்கியத்தை சத்துரு விழுங்கி வியாதியில இருக்கிறீங்க. அநேகருடைய பொருளாதாரத்தை சத்துரு விழுங்கி இன்னைக்கு கடன் பாரத்தில் இருக்கிறோம். அநேகருடைய சமாதானத்தை சத்துருவானவன் விழுங்கி இன்னைக்கு சமாதானம் இல்லாதபடி, நிம்மதி இல்லாதபடி, கவலை கண்ணீரோடு கூட இருக்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய தொழில் முன்னேற்றத்தை சத்துருவானவன் விழுங்கி தொழிலிலே நஷ்டத்தில் நீங்கள் இருக்கலாம். நல்ல வேலையில் இருந்த உங்களுடைய வேலையை சத்ருவானவன் விழுங்கி இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, இதுதான் விழுங்கின காரியம், இதுதான் விழுங்கின ஆஸ்தி. அவன் மனிதர்களானாலும் சரி, சத்ருவானாலும் சரி, எதிராய் செயல்படுகிற பிள்ளைகளானாலும் சரி, உடைய வாழ்க்கையில எவைகளை உங்களிடத்திலிருந்து எடுத்திருக்கிறார்களோ, அந்த வசனம் அழகா சொல்லப்படுகிறது, விழுங்கி இருக்கிறாங்களோ, உங்கள்கிட்ட அபகரித்திருக்கிறாங்களோ, உங்கள்கிட்ட பறித்திருக்கிறாங்களோ, வலுக்கட்டாயமா உங்களிடத்திலிருந்து எடுத்திருக்கலாம், எடுத்து அதை இல்லாமல் ஆக்கி இருக்கலாம், விழுங்கி இருக்கலாம். இந்த நாளில் கூட கர்த்தர் தான் இந்த வேத வசனம் மூலமாக உங்களோடு கூட என்னோடு கூட பேசுகிறார். அவன் உங்களிடத்திலிருந்து விழுங்கின ஆஸ்தியை அவன் கக்குவான் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வேதவசனம் நமக்கு நேராக கடந்து வருகிறது. ஆக்சுவலாக யோபுனுடைய சகோதர, யோபுனுடைய நண்பர் அதில் வந்து யாருன்னா சோப்பார் சொல்லுகிறதாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இன்னைக்கு உங்களுக்காக எனக்காக எழுதப்பட்டிருக்கிறது. விழுங்கின ஆஸ்தியை கக்குவான், என் ஆண்டவர் கக்க பண்ணுவார். உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டவைகள், உங்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள், உங்களிடத்திலிருந்து அபகரிக்கப்பட்டவைகள், இன்னைக்கு யார் விழுங்கி இருந்தாலும் சரி, அதை என் ஆண்டவர் கக்க பண்ண போகிறார். அவங்ககிட்ட இனி இருக்காதுங்க. அது கக்க பண்ணுவார், அது அவங்ககிட்ட இருக்காது. உங்க கைக்கு வந்து சேரும்படி கர்த்தர் உதவி செய்வார். நீங்க ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. ஏசப்பா, இந்த வார்த்தையின்படி அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் கையின் பிரயாசத்துல, என் தொழிலில, என் எதிர்கால வாழ்க்கையில இவை இவை என்னிடத்திலிருந்து விழுங்கப்பட்டிருக்கிறது, என்னிடத்திலிருந்து அவன் விழுங்கி இருக்கிறான், என் ஆஸ்தி சம்பத்து ஆரோக்கியத்தை விழுங்கி இருக்கிறான். இந்த வார்த்தையின்படி அதை கக்க பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களிடத்திலிருந்து ஆஸ்தியை அவன் விழுங்கி இருக்கிறதை கக்க பண்ண போகிறார். உங்க கையில வந்து அது சேரப்போகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் திரும்ப கொடுக்கிறவர். இழந்தவைகளை, பறிக்கப்பட்டவைகளை, விழுங்கினவைகளை திரும்ப கொடு. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அது விழுங்கி இல்லாம ஆயிட்டே அப்படின்னு நினைக்கலாம். என்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு அது என் கையில வந்து சேராம பல ஆண்டுகள் ஆயிட்டு. நீங்க கவலைப்படாதங்க, கக்க வைப்பார் என் ஆண்டவர். அதை வெளியே கொண்டு வருவார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இழந்தவைகள், பறிக்கப்பட்டவைகள், உங்களிடத்தில் எடுக்கப்பட்டவைகளை குறித்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிங்க. கர்த்தர் கக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட எங்களுக்கு என்று கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவன் விழுங்கின ஆஸ்தியை கக்குவான் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளிடத்திலிருந்து எவைகள் விழுங்கப்பட்டதோ, பிள்ளைகளிடத்திலிருந்து எந்த ஆரோக்கியம் விழுங்கப்பட்டு இன்னைக்கு வியாதியோடு கூட இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய பொருளாதாரம் விழுங்கப்பட்டு இன்னைக்கு கடன் பாரத்தில் இருக்கலாம், பிள்ளைகளுடைய சமாதானம் விழுங்கப்பட்டு இன்னைக்கு சமாதான குறைவோடு கூட இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் எவைகள் பிள்ளைகளிடத்திலிருந்து விழுங்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை நீங்க அவன் விழுங்கினவனை கக்க பண்ண போறபடியினால், அது செய்ய போறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகளுக்குள்ள ப்ரமோஷனை விழுங்கி இருக்கலாம். வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகளுக்குடைய சம்பள உயர்வை அவன் விழுங்கி இருக்கலாம். ஆண்டவரே, வேலை பார்க்கிற இடத்துல வீண் பழிகளை சுமத்தி அவங்களுடைய வேலை காரியங்களை விழுங்கி இருக்கலாம். என் ஆண்டவரே, விழுங்கின ஆஸ்தி, பிள்ளைகளுடைய ஆஸ்திகள், பிள்ளைகளுடைய காரியங்கள் எவைகள் விழுங்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை எல்லாம் என் ஆண்டவர் இன்றைக்கு அவன் விழுங்கினவனை கக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவனிடத்திலிருந்து அதை வெளியே கொண்டு வர போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்யுங்கப்பா, உம்மைத்தான் பிள்ளைகள் நம்பி இருக்கிறாங்க. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பேரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர், பிள்ளைகளிடத்திலிருந்து பறிக்கப்பட்டவைகளை விழுங்கினவைகளை நீர் திரும்ப கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் உங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டவைகளை, உங்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகளை, உங்களிடத்திலிருந்து விழுங்கப்பட்டவைகளை கர்த்தர் உங்க கையில திரும்ப கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.